என் உடம்போட வெயிட் தாங்க எனக்கு பிரச்சனையே. இந்த உடம்பால நான் படுற அவஸ்தை எனக்கு மட்டும்தாங்க தெரியும். இதை சாப்பிட்டா வெயிட் குறையாதா, அதை சாப்பிட்டா வெயிட் குறையாதா, எதையாவது குடிச்சாவது வெயிட் உடனே குறையுமா அப்படின்னு சொல்றவங்க தான் நீங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏற்கனவே வெயிட்டை குறைச்சவங்களை பார்த்து உங்க டயட் என்ன ஃபாலோ பண்ணீங்க, அது மார்னிங்லேருந்து நைட் வரைக்கும் என்னன்னு சொன்னீங்கன்னா அப்படியே நான் ஃபாலோ பண்றேன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இன்னும் இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஃபோட்டோ இருக்கும். யூடியூப்ல பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணவங்களோட வீடியோ இருக்கும். அது கமெண்ட்ஸ்ல எல்லாம் போயிட்டு உங்க டெய்லி ரொட்டீன் சொல்லுங்க, உங்க டயட்டை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, ஆனா கூட வெயிட் குறைஞ்சிருக்காது, ரொம்ப அப்செட் ஆயிருப்பீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? அவங்க சொன்ன டயட் அத்தனையும் அப்படியே ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் நீங்க பண்ண மறந்துட்டீங்க. அது என்னங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தயவு செஞ்சு சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா நீங்க ஆர்டி ஃபிட்னஸ் ஃபேமிலியில மெம்பரா இல்லைன்னு அர்த்தம். அதனால உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் ஆர்டி ஃபிட்னஸ் ஃபேமிலியில உடனே மெம்பர் ஆயிடுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் பண்ற சேலஞ்ச் வீடியோக்கள் அத்தனையும் டைரக்டா உங்களுக்கு அனுப்ப முடியும். ஹாய் my dear family, எல்லாருக்கும் வணக்கம். ஏற்கனவே குண்டா இருந்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய வெயிட் லாஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க என்ன சாப்பிட்டாங்க, என்ன ட்ரிங்க்ஸ் குடிச்சாங்க எல்லாத்தையும் அப்படியே கேட்டு தெரிஞ்சு கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணியும் நமக்கு வெயிட்டே குறையவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடஞ்சி பாதியில் விட்டவங்க தான் நீங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி ரெண்டு மூணு முறை முயற்சி பண்ணவங்க பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் சூடுபட்ட பூனை பாலை பார்த்துட்டு ஓடுற மாதிரி யாராவது வெயிட் லாஸை பற்றி பேசினாலே என்ன விடுறா அப்பா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறவங்க தான் நீங்கள் நிறைய இருக்கிறாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணவங்க சக்சஸ் பண்ண கதையெல்லாம் கேட்டு நம்ம நிறைய தெரிஞ்சு வச்சிருப்போம். ஆனா நம்மளோட ஃபெயிலியர் எதனால வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளை நாம கேட்டதும் கிடையாது, யோசிச்சதும் கிடையாது. அதனால தயவு செஞ்சு இப்போ நான் சொல்ல போற விஷயம், வெயிட் லாஸ் பண்ணி ஃபெயிலியர் ஆகி பாதியில விட்டவங்களுக்கும் இப்போ புதுசா வெயிட் லாஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது, கண்டிப்பா ரிசல்ட்டையும் கொடுக்க போகுது. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான அத்தனை பேருக்கு தேவையான ஒரு விஷயம் இருக்கு. அதை சொல்லிட்டு சப்ஜெக்ட் குள்ள நான் வந்துடுறேன். ஒவ்வொரு பருவநிலை மாற்றம் மாறும் போதும் பார்த்தீங்கன்னா, அதாவது சீதோஷ நிலை மாறும் போதெல்லாம் கொஞ்சம் பேருக்கு உடல்நிலை சரியில்லாம ஆயிடும். டாக்டர்கிட்ட போவாங்க, அவங்க சொல்லுவாங்க இது சீசனுங்க அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹெல்த் பிரச்சனை அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா சில பேர் இறந்துருக்கிறாங்க. குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிக குளிராலே இந்த நிகழ்வுகள் நடந்திருக்குது. மழை காலத்துலேயும் இந்த மாதிரி நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்குது. கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கிறதா நம்ம பேப்பர் நியூஸ்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் சொல்லி நான் உங்களை பயமுறுத்தலை, ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக தான் சொல்ல வர்றேன். ஓப்பனா என்னையே எடுத்துக்கோங்க. என்ன நான்லாம் என்ன சொல்லுவேன் தெரியுமா, ஒரு திமிரா கர்வமா எந்த சீசன் மாறினாலும் சரி என்னெல்லாம் ஒண்ணுமே பண்ணாது நான் பார்த்துப்பேன் அப்படின்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். இதே மாதிரி தான் நீங்களும் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. நம்மளை விட ஹெல்த்தியா இருக்கிறவங்கெல்லாம் இதை விட தைரியமா இருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி நினைச்சதுனால தான் வெள்ளையங்கிரி மலைக்கு நிறைய பேர் இப்போ சமீபத்தில் போயிருந்தாங்க, ட்ரிப்பு மாதிரி போயிட்டு இருப்பாங்க கோயிலுக்காக. பத்து நாள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் இறந்துருக்கிறாங்க.
இது அங்க மட்டும் நடக்கலைங்க, எல்லா ஊர்லயும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த வெயிலால இந்த மாதிரி இறப்புகள் நடந்துகிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி இறப்புக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையால இறந்திருக்கிறதா டாக்டர்ஸோட ரிப்போர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா என்ன, நம்ம ஹியூமன் பாடியோட டெம்பரேச்சர் பாத்தீங்கன்னா நார்மலா தேர்ட்டி செவன் டிகிரி செல்சியஸ்ல இருக்கணும். வெயிலோட தாக்கம் அதிகமாகும் போது பாத்தீங்கன்னா அது thirty eight, thirty nine, forty வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி டைம்ல பாத்தீங்கன்னா நம்ம பாடியில இருக்கிற பிளட்டோட லெவல் பாத்தீங்கன்னா திக்னஸ் அதிகமாயிடும். டென்சிட்டி அதிகமானதுனால ஹார்ட்டுக்கு போக வேண்டிய பிளட்டா இருந்தாலும் ஆக்சிஜன் இருந்தாலும் சரியா சப்ளை ஆகாது. அதனால ஹார்ட் அட்டாக் வந்து இறந்ததா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க மேல போகும்போது என்ன பண்ணியிருக்கிறாங்க தப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணி நிறைய கொண்டு போகல, சரியா குடிக்காதனால அவங்க பாடியில நீர் சத்தெல்லாம் போயிடுச்சு, டீஹைட்ரேட் ஆயிடுச்சு. அதனால தான் ஹார்ட் அட்டாக் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கு. நாம இந்த மாதிரிலாம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நிறைய தண்ணி குடிக்கணுங்க. தண்ணி நிறைய குடிக்கும்போது நம்ம பாடியை டீஹைட்ரேட் ஆகாம கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்க முடியும், மெயின்டைன் பண்ண முடியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது கூட பார்த்தீங்கன்னா நிறைய மோர், இளநீ, ஜூஸ், அதுவும் பர்டிகுலராக வாட்டர் மெலன், குக்கும்பர் ஜூஸ், இல்லை சப்ஜா சீடு, இந்த மாதிரி பாடி கூல் ஆகிற மாதிரி டெம்பரேச்சரை கம்மியாக்குற மாதிரி விஷயங்களை நிறைய யூஸ் பண்ணணும். இதை விட வேற ஏதாவது பாடி கூல் ஆகும் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அது எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ்ல எடுத்து குடிக்காதீங்க. நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்ல ஒரு ஒரு பெரிய கிளாஸாக வச்சுட்டு குடிங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பாடிக்கு அந்த டேக்கு தேவையான வாட்டர் சோர்ஸும் நமக்கு கிடைச்ச மாதிரி ஆயிரும். முக்கியமாக இதை லெவன்லேருந்து டுவெல் மார்னிங் மார்னிங் ஹவர்ஸ்ல எடுத்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடி கூல் ஆகிறதுக்காக நம்ம எடுத்த விஷயம், இந்த வெயில் அதிகமாக இருக்கும்போது அந்த ஹோல் டேவுக்கு அது தாக்கு பிடிக்கும். நம்ம ஈவினிங்காக எடுத்தோம் அப்படின்னா வெயிலே முடிஞ்சு போயிடும். அந்த டைமில் நம்ம வந்து வாட்டர் மெலன் எடுக்கிறதுனாலையோ குக்கும்பர் ஜூஸ் எடுக்கிறனாலையோ பெரிய யூஸ் இருக்காது. அந்த மார்னிங் எடுத்தோம்னா அந்த வெயிலிருந்து பிரச்சனை இல்லாமல் நம்ம பாதுகாத்துக்க முடியும். முக்கியமாக நீங்கள் டுவெல் ஓ கிளாக் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட லஞ்சோட குவான்டிட்டி ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அதை கிட்டத்தட்ட கலோரி டெபிசிட் ஆயிடுவீங்க, நல்லாவே வெயிட் லாஸ் நடக்கும். இப்போ இதை ஒரு சேலஞ்சா ஆன்லைன் ட்ரைனிங்லையும் சரி, ஜிம்மோட கிளாஸஸ்லையும் சரி கொடுத்துருக்குறோம். அவங்களும் சூப்பராக இதை ஃபாலோ பண்றாங்க. வெறும் ஃபாலோ அப்லாம் கிடையாதுங்க. அவங்க குடிக்கிற ட்ரிங்க்ஸை பார்த்தீங்கன்னா டெய்லி ஃபோட்டோவாக எடுத்து எனக்கு போஸ்ட் பண்ணணும். கரெக்டாக சூப்பராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. செம்மையாக போயிட்டு இருக்குது. நீங்களும் நம்ம ஃபேமிலி தானே, அப்போ கண்டிப்பாக நீங்களும் தயவு செஞ்சு சொல்கிறேன், என் பேச்சை கேட்பீங்க நம்பிக்கையோடு சொல்கிறேன், மறுக்கவே கூடாது. எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் மட்டும் கிடையாதுங்க, நம்ம டோட்டல் ஃபேமிலியும் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் எடுத்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. வெறும் இந்த ட்ரிங்க்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு விட்டுறாதீங்க, நம்ம சேனலையும் ஃபாலோ பண்ணிடுங்க. இப்போ மேட்ருக்கு போயிடலாம். வெயிட் லாஸ் பண்ணவங்க பண்ணதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணேன், அவங்க சாப்பிட்டதெல்லாம் நான் சாப்பிட்டேன், அவங்க குடிச்சதெல்லாம் நான் குடிச்சேன், ஆனால் எனக்கு வெயிட் குறையலன்னு சொல்கிறேன். நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணீங்க, ஏற்கனவே நீங்கள் சாப்பிட்டதையும் ஃபாலோ பண்ணிட்டு தானே இருந்தீங்க. அப்போ உங்களோட மெயின்டெனன்ஸ் கலோரி பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸாக தானே இருந்தது. அதிகமாகும் போது வெயிட் எப்படி குறையும்? இன்னும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்க இந்த சொன்ன டயட்டோட சேர்த்து ஒரு வாக்கிங், எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? வெறும் டயட்டை மட்டும்தானே ஃபாலோ பண்ணீங்க. அவங்க இதுக்கு பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் இதை பத்தோட பதினொன்னா தானே எடுத்துக்கிட்டீங்க. அவங்க இதை டெய்லி கன்சிஸ்டன்சியாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? தோணுனப்ப மட்டும்தானே பண்ணீங்க, அப்பப்போ தானே பண்ணீங்க.
அவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு வாரம் வெயிட்டே குறையலைனாலும் மறுபடியும் குறையுங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, ஒரு வாரம் குறையலைன்ன உடனே நம்பிக்கை இழந்துட்டீங்க, அதை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டீங்களா இல்லையா? இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அவுட் சைட் ஃபுட் எதுவுமே சாப்பிடலங்க. ஆனா நீங்க ஒரு ஃபங்க்ஷன் பர்த்டே கூட விடவே இல்லைல்ல, அங்க போய் உட்காந்து சாப்பிட்டோமா இல்லையா? இன்னும் முக்கியமா பார்த்தீங்கன்னா அவங்க ஆர்டி ஃபிட்னஸ் ஃபேமிலியில வர்ற யூடியூப் சேனல் வீடியோ மட்டும்தான் ஃபாலோ பண்ணாங்க. ஆனா நீங்க யூடியூப்ல வர அத்தனை வீடியோவும் ஃபாலோ பண்ணீங்களே. ஸோ எல்லாத்தையும் விட்டுருங்க, இப்பவும் கெட்டு போயிடலங்க. இன்னையிலேருந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் இதை சூப்பராக எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா, இப்போ சொன்ன விஷயத்தை அத்தனையும் கேட்டீங்கன்னா, இது கூடவே மூணு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடியும் ஒரு ஆஃப் லிட்டர் ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸை எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, அஞ்சு கிலோ குறைஞ்சே தீரும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இல்லைன்னா ஏண்டான்னு என்ன கேளுங்க. கோலத்துக்காக வைக்கிற ஒரு ஒரு புள்ளிக்கும் அர்த்தம் இருக்குங்க. அந்த புள்ளி எல்லாம் ஒன்று சேர்க்கும் போது அந்த கோலமே அழகாக மாறும். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நிறைய நெகட்டிவ் சம்பவங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அதெல்லாம் தாண்டி நம்ம மீண்டு வரும்போது தான் நம்ம வாழ்க்கையை ரொம்ப இனிக்கும். பொதுவாக நம்ம எல்லாருமே வெயிட்டை குறைக்கிறதுக்காக எக்ஸசைஸ் பண்றேன், வெயிட்டை குறைக்கிறதுக்காக டயட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்கல்ல, அதை தூக்கி போடுங்க. நான் ஹெல்த்தியா இருக்கிறதுக்காக இதெல்லாம் பண்றேன் அப்படின்னு நினைச்சு ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஹெல்த்தியா மாறிடுவீங்க. அதுக்கப்புறம் இந்த இன்ச் லாஸ், வெயிட் லாஸ் எல்லாம் தானா நடந்தே தீரும். நம்பினோர் கெடுவதில்லை. Love you all. Thank you so much.